உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
thulam ராசி அன்பர்களே, இந்த குரு வக்ரம் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுது? ஏற்கனவே ஓரளவுக்கு இப்போ தான் வந்து வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினஞ்சிலிருந்து. ஆனால் இந்த குரு வக்ர காலமான பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் சேஞ்ச் ஓவரில் அகப்பட்டு போச்சு. மீண்டும் போய் நகையை வந்து அடமானம் போடு, மீண்டும் பொண்டாட்டி தாலி வரல எல்லாத்தையும் கொண்டு போய் வை, மறுவாடி கடை சேட்ஜி ஹமாரா நாம் பீம் சிங் துமாரா நாம் கியா அப்படின்னு கேட்டு இந்தா பி வச்சு பான் புரோக்கர் ஷாப்பில் வாங்கிட்டு வா. இப்போ தான் பேங்க்கில் கூட நகை வைக்க முடியாத போச்சு. வச்சா ஒரு வருஷத்தில் மூட்டணுன்னா இல்லைனாக்கா மீண்டும் மறுவாட்டி வந்து நீ வந்து மூட்டிட்டு வை, மறுவாட்டி மூட்டுறதுக்கு காசு இருந்தால் நான் ஏன் வைக்கிறேன்றது உங்கள் மைண்ட் வாய்ஸ். அதனால் இப்போ நீங்கள் நேராக மார்வாடியை தான் நம்பி ஆகணும். அந்த நிலைமை தான் இருக்கிறது thulam ராசி அன்பர்களே. இந்த குரு வக்ரத்தில் முதல் சேஞ்ச் ஓவரான பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு ரெண்டாவது சேஞ்ச் ஓவர் பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிச்சை எடுத்தானம் பெருமாள் அதை பிடிங்கி தின்னானா அனுமார் போச்சு போ. அதுவும் நல்லா இல்லை. தொழில் முடக்கம், வியாபாரம் முடக்கம், வேலை முடக்கம், வேலைக்கு போனாலும் கூலி ஆப்பு இல்லை, கூலி ஆப்பிட்டாலும் நல்ல வேலை கிடைக்கல, அதுவும் நிரந்தரம் இல்லாத வந்து வேலையாக இருக்குது, நிரந்தரம் இல்லாத சம்பளமாக இருக்குது. இப்படிப்பட்ட அமைப்பு தான் பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாவது செஞ்சு ஒரு குரு வக்ரத்தில் அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீண்டும் அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மீண்டும் பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்பா பழைய நிலைமைடா, பழைய குருடி கதவை திரடின்ற மாதிரி இப்போ மீண்டும் வந்து தேவைக்கேற்ப பணம் வருகிறது, தேவைக்கேற்ப வந்து வந்து மதிப்பு மரியாதை இழந்தது எல்லாம் பெறக்கூடிய காலகட்டம் தான் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு. வெளிநாடு வெளியூர் மாற்றலாவது, டிரான்ஸ்ஃபர் ஆவது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பிள்ளைகள் நல்வாழ்வு, திருமணமாகாதவர்களை திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுதல், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வருதல், நோயிலிருந்து மீளும் காலம், நோயிலிருந்து மீளும் காலம், கொஞ்சம் சொத்து கித்ததாக சேர்க்கும் காலம், இதெல்லாமே அந்த பீரியடில் வருது. இப்போ அங்கிருந்து அப்படியே கட் பண்ணுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே,
பன்னிரண்டு லக்னங்களில் ராசிகளில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனின் சுய ஜாதகத்திற்கென்று ஒரு தெய்வம் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வமாக வரும். அந்த தெய்வ டாலரின் பிம்பத்தின் பின்புறத்தில் அணிபவர்களின் ஜாதகத்திற்குரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய நான்கு வித ரத்தினங்கள் மூலிகை கலந்ததை பதித்து நெஞ்சுக்குழியில் அந்த ரத்தினங்கள் பதியும்படி அணிய வேண்டும். அப்படி அணிவதால் மட்டுமே அந்த ஜாதகத்தின் தோஷம் நீங்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் பழமையான ஜோதிட நூலான சாராவளி கூறுகிறது.
இந்த நூலை எழுதியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார் ஆவார். அந்த நூலின் ஆதாரத்தின்படிதான் இந்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஜோதிட சத்குருஜி mehru அவர்களால் செய்து தரப்படுகிறது. ஆதாரம் நூல் சாராவளி, இயற்றியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார். தமிழில் பக்கம் பன்னிரண்டில். ஜென்ம லக்ன ராசியினுடைய நிறத்தை அனுசரித்துத்தான் அந்த ராசி அதிபர்களின் பிரதிமை பிம்பங்களை செய்து பூஜிக்க வேண்டும். அப்படி செய்து பூஜித்தாரேயானால் அசுரர்களை இந்திரனின் சைன்யங்கள் வென்றது போல சத்ருக்களை சீக்கிரத்தில் ஜெயிப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று மேற்படி ஜோதிட நூல் கூறுகிறது. சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் mehru அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehru. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.